இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. இரண்டு முக மதிப்புகளும் சமமாக இருக்க அல்லது முக மதிப்புகளின் கூடுதல் நான்காக இருக்க நிகழ்தகவு என்ன? என்ன சார் அல்லது கொடுத்துறாங்க, அப்ப நான் எதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணுமா இல்லை எதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணுமா சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம ரெண்டுக்குமே தான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இது அல்லது கொஸ்டின் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்ப ரெண்டு ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கணும் போல, எதை கண்டுபிடிச்சா எனக்கு ஆன்சர் வரும் போல அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஸோ ரெண்டுமே தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அல்லதுன்னு சொன்னாங்கன்னா கூட்டணும்னு அர்த்தம். ஓகே, இதில் வரக்கூடிய நிகழ்வையும் இதில் கிடைக்கக்கூடிய நிகழ்வையும் என்ன பண்ணணும், கூட்டணும். ஸோ வந்த நிகழ்வு எனக்கு வரக்கூடாது, அவ்வளவுதான். ஓகே, ஒவ்வொன்றுமே தனித்தனி நிகழ்வு வந்தால் அப்படியே கூட்டிக்கணும். ஸோ வந்த நிகழ்வு வந்தால் வந்தது எடுக்கக்கூடாது, அவ்வளோதுங்களா. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போ நிகழ்தகவு கேட்குறாங்க. நமக்கு தெரியும் நிகழ்தகவு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா என்னது? பெறப்பட்ட நிகழ்வு பை மொத்த நிகழ்வு. பெறப்பட்ட நிகழ்வு பை மொத்த நிகழ்வு. ஓகே பாரு, இப்போ மொத்த நிகழ்வு பார்க்கணும், பெறப்பட்ட நிகழ்வு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் மொத்த நிகழ்வு கண்டுபிடிச்சலாம். மொத்த நிகழ்வு என்னது? இரண்டு பகடை உருட்டி விடுறாங்க. எத்தனை பகடை உருட்டுறாங்க? இரண்டு பகடை உருட்டி விடுறாங்க. அப்ப இரண்டு பகடை உருட்டான மொத்தம் எவ்வளவு நிகழ்வு வரும் எனக்கு? முப்பத்தி ஆறு. எவ்வளவு வரும்? முப்பத்தி ஆறு. ஓகே, அடுத்து பெறப்பட்ட நிகழ்வு கண்டுபிடிக்கலாம். பெறப்பட்ட நிகழ்வு எப்படி கண்டுபிடிக்கிறது? என்ன பெறப்பட்டது? இரண்டு முக மதிப்புகளும் சமமாக இருக்குன்னு சொல்றாங்க. இரண்டு முக மதிப்புகளும் சமமாக இருக்கணும் அப்படின்னா எது வரும்? ஒன்னு கமா ஒன்னு, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா மூணு, நாலு கமா நாலு, அஞ்சு கமா அஞ்சு, ஆறு கமா ஆறு. ஓகே, அப்ப இரண்டு முக மதிப்புகளும் சமம் அப்படின்னா எனக்கு ஒரு ஆறு கிடைக்குது. அடுத்து என்ன சொல்றாங்க? முக மதிப்பிலும் கூடுதல் நாலு. அப்ப ரெண்டு நம்பர் கூட்டினா உங்களுக்கு நாலு வரணும். அந்த இரண்டு நம்பர் எனக்கு எப்படி இருக்கணும்? ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் உள்ள நம்பர் தான் இருக்கும். அப்ப எந்தெந்த வரும்? ஒன்னு கமா மூணு, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ஒன்னு. ஓகேங்களா? சரி, இந்த மூணு கூட்டினா மட்டும் தான் எனக்கு என்ன வரும்? நான்கு கூடுதல் வரும். ஓகே, ஃபர்ஸ்ட் இரு மூங்களும் சமம், அடுத்து கூடுதல் நாலு. ஓகே, இப்ப பார்ப்போம். இரண்டு இரண்டு மூங்களும் சமமா இருந்தா எனக்கு எத்தனை கிடைக்குது? ஆறு கிடைக்குது. அடுத்து கூடுதல் நான்கு எனக்கு எவ்வளவு கிடைக்குது? மூன்று கிடைக்குது. அதுல இங்க இரண்டு கமா ரெண்டு, இங்க இரண்டு கமா ரெண்டு. ஸோ இந்த இரண்டு கமா ரெண்டு நான் எடுத்துட்டேன்ல, அப்ப திரும்பி அதை எடுக்கக்கூடாது, அப்ப இது எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? வந்தது வரக்கூடாது, அவ்வளவுதான். நான் ரெண்டு கமா ரெண்டா ஒரு முறை தான் எடுக்க முடியும், அது திரும்ப ஒரு முறை வந்தாலும் அதை எடுக்கக்கூடாது, அவ்வளவுதான். அப்ப ரெண்டு கமா ரெண்டு எனக்கு வராது. அப்ப ஒண்ணு கமா மூணு, மூணு கமா மூணு, இதை மட்டும் தான் எடுக்க முடியும். அப்ப இங்க எவ்வளவு கிடைக்குது? இரண்டு. ஓகேங்களா? ஸோ என்ன சொன்னோம்? அல்லதுன்னா கூட்டுன்னு சொன்னோம். ஓகேவா? அப்ப இரண்டு பக்கமே சமம்னா ஆறு கூடுதல் ஒரு ரெண்டு கிடைக்குது. அப்ப எவ்வளவு வருது? எட்டு. அப்ப எட்டு பை முப்பத்தி ஆறு. எட்டு பை முப்பத்தாறு அடிச்சா எனக்கு என்ன வரும்? ரெண்டு பை ஒன்பது. அவ்வளவுதான் ஆன்சர். என்னது? ரெண்டு பை ஒன்பது. ஆப்ஷன் இது ஆப்ஷன் லாஸ்ட்.
ஓகே, ரொம்ப ரொம்ப சிம்பிள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அல்லதுன்னு வரும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆவீங்க. அல்லதுன்னு ஒண்ணுமே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிங்க, அடுத்து இதுக்கும் ஆன்சர் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டு வந்த நிகழ்வு வந்திருக்கான்னு பாருங்க. ஸோ அப்படி வந்துருச்சு அப்படின்னா அதை எழுதாதீங்க. ஓகே, ஒரு முறை தான் எழுதணும். வந்து திரும்ப வந்தால் அதை நம்ம எழுதக்கூடாது. அதுக்கப்புறம் எப்பயுமே மொத்தமாக கூட்டிட்டு அடுத்து எப்பயுமே நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கலாம்.